தண்ணி அடிச்சிட்டு பேசுறவனுடைய வார்த்தையெல்லாம் வந்து தண்ணியில தான் எழுதி வைக்கணும்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த கதை தான் கோபாலபுரத்துக்கும் சரியா இருக்கும். ஏன்னா எங்க குடும்பத்திலிருந்து எவனும் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவனுங்க வாயாலேயே சொல்லியிருக்கிறானுங்க. ஒன்றும் கிடையாது. மு க ஸ்டாலின்ட்ட மைக்கை போட்டு உங்க குடும்பத்திலிருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களான்னு கேட்குறாங்க. உடனே மு க ஸ்டாலின் சொல்றாரு, ஆணித்தரமாக சொல்ற, என் பையனோ என் மருமகனோ எங்க வீட்டுல இருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு. அதே ஒரு மீடியா திரும்பவும் உதயநிதிகிட்ட ஒரு மைக்கை போடுது வந்துட்டு, நீங்க அரசியலுக்கு வருவீங்களான்னு. நாங்க அரசியல் குடும்பத்துல பிறந்திருந்தா நாங்க என்ன அரசியலுக்கு வரணும்னு கட்டாயமானு உதயநிதி கேட்டாரு. இப்ப எம்எல்ஏ ஆன பிறகு உங்களை உங்க அப்பா அமைச்சரை ஆக்குவாரான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு உதயநிதி சொல்றாரு, நான் என்னை விட வயதில் மூத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்கணும், எனக்கு அந்த ஆசையே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாரு. இன்னைக்கு கதை என்னாச்சு? அமைச்சரானாரு, அதுக்கு பிறகு துணை முதலமைச்சரானாரு. அப்ப உங்களை விட வயதில மூத்தவர்களுடைய கதையெல்லாம் என்னங்க ஆச்சு? இப்படி நாரி போயிருக்கு. நீங்க பேசின வீடியோ உங்களுக்கே ஆப்பா வந்துட்டு இப்ப யூடியூப்ல அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் ஒரு நாரி போன குடும்பம்டா.